Hi friends, welcome to Shanthini vlog. நம்ம சேனலுக்கு என்ன பார்க்க போகிறோன்னா, எத்தனையோ போண்டா சாப்பிட்ருப்பீங்க, ஆனால் இந்த மாதிரி போண்டா சாப்பிட்டீங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம இன்னைக்கு மரவள்ளி கிழங்குல தான் நம்ம போண்டா செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். மரவள்ளி கிழங்கு போண்டாவுக்கு தேவையான பொருள் பார்க்கலாம் வாங்க. நான் இன்றைக்கி 2 மரவள்ளி கிழங்கை உப்பு மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு பச்சை மிளகாய் சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். 1/4 டீஸ்பூன் ஜீரகம், 1/4 டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், 1/4 டீஸ்பூன் கறி மசாலா பொடி, 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா பொடி, தேவையான அளவு உப்பு, மல்லித்தழை தேவையான அளவு சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். கருவேப்பிலை தேவையான அளவு சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு கப் இட்லி மாவு நல்லா கட்டியாக எடுத்து வச்சுருக்கேன். வீட்டில் அரைச்ச மாவு, நீங்கள் கடையில் கூட நீங்கள் வாங்கிக்கோங்க, அது உங்களோட விருப்பம்தான். நம்ம இதை வச்சு தான் இன்றைக்கி மரவள்ளி கிழங்கு போண்டா செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். இப்படி ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. நம்ம கிழங்கு அவிச்சு வச்சுருந்தோம்ல அதை சேர்த்துக்கலாம். ஒரு பவுலில் இப்படி கிழங்கெல்லாம் எடுத்து வச்சாச்சு பாருங்கள். அதில் ஒவ்வொரு நார் இருக்கும், அந்த நாரை எடுத்துருங்க. 1க்கு 3 விசில் விட்டு வேக வச்சு இப்படி எடுத்து வச்சுக்கோங்க. கொஞ்சமாக கறி மசாலா பொடி, கொஞ்சமாக கரம் மசாலா பொடி, கொஞ்சமாக தனி மிளகாய் தூள், எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி நல்லா இப்படி வரசி இப்படி எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம இப்போ ஒரு கடாய் அடுப்பில் வச்சாச்சு. வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கோங்க. நம்ம ஒரு டீஸ்பூன் போல் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றி நல்லா வதக்கிக்கோங்க. அதில் ஜீரகம் சோம்பு சேர்த்துக்கோங்க. அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க.
பச்சை மிளகா வச்சுருந்தா அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. எண்ணெய் ஜாஸ்தி ஊற்றாதீங்க, ஒரு டீஸ்பூன் ஊற்றுங்க போதும். நம்ம கருவேப்பிலை வச்சுருந்தாலும் அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. மல்லித்தழை வச்சுருந்தாலும் அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் வதக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அந்த மாவோட சேருங்க, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். யாரெல்லாம் இந்த மாதிரி போண்டா சாப்பிட்ருக்கீங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள். மரவள்ளி கிழங்கு அவ்வளோ நல்லது நமக்கு. இப்போ வந்து சீசன் டைம், அதனால் நீங்கள் அடிக்கடி செஞ்சு சாப்பிடுங்க. நார்ச்சத்து அதில் அதிகமாக இருக்குது. பொன்னிறமாக நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. பாருங்கள், நமக்கு வெங்காயம் பொன்னிறமாக வதங்கிருச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த வெங்காயத்தை மாவோட சேர்த்துக்கலாம் வாங்க. நம்ம இப்போ வெங்காயத்தை வதக்கி வச்சுருந்தோம்ல, அதை இப்போ மாவோட சேர்த்துக்கலாம். பாருங்கள், இப்படி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்படி உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சுக்கலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா பிசைஞ்சி இப்படி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம ஒரு கப் மாவு வச்சுருக்கோம்ல, அதில் கொஞ்சமாக தனி மிளகாய் தூள், கொஞ்சமாக கறி மசாலா பொடி, கொஞ்சமாக கரம் மசாலா பொடி, தேவையான அளவு உப்பு. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மாவு இப்படி கட்டியாக வச்சுக்கோங்க, தண்ணியாக வைக்காதீங்க. இப்படி மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. மாவு மட்டும் தண்ணியாக வைக்காதீங்க, இப்படி கரெக்டான பதத்துக்கு வச்சுக்கோங்க. பாருங்கள், கட்டியாக. நம்ம இப்போ மாவை உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். எந்த சேஃப் வேணுமோ அந்த சேஃப் நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் இந்த மாதிரி எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு எந்த சேஃப் வேணுமோ அந்த சேஃபில் நீங்கள் உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இங்கே பாருங்க, பெருசாக வேணும் அப்படின்னா பெருசாக எடுத்துக்கோங்க. இல்லை சின்ன உருண்டை போதும் அப்படின்னா சின்னதாக உருண்டை பிடிச்சி வச்சுக்கோங்க. இருக்கிற எல்லா மாவத்தையும் இப்படி உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், நம்ம போண்டா சைஸில் நம்ம எல்லாம் உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சாச்சு பாருங்கள். இப்போ நம்ம பொரித்து எடுத்துக்கலாம் வாங்க. நம்ம பொரித்து எடுக்கிறதுக்கு ஒரு கடாயை அடுப்பில் வச்சாச்சு. ஹீட் ஆகட்டும். நமக்கு கடாய் ஹீட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம் தேவையான அளவு. நல்லா ஹீட் ஆகட்டும். ஹீட் ஆனால் லைட்டாக இப்படி போட்டு பாருங்கள், அப்போ உங்களுக்கு தெரிஞ்சிடும். பாருங்க, நமக்கு எப்படி மேலே வந்துருச்சு பாருங்கள், புஸ்ஸுன்னு. மரவள்ளி கிழங்க பாருங்கள், போண்டா மாதிரி உருண்டை பிடிச்சி வச்சாச்சு. இட்லி மாவை எடுத்து வச்சாச்சு. இதை மாதிரி நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம இப்போ கடாய் அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நமக்கு எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஒரு உருண்டையை எடுத்து அதில் நல்லா முக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இப்படி எண்ணெய் சட்டியில் ஒன்றா போடுங்க. பாருங்கள், நமக்கு எண்ணெய் சட்டி நல்லா காஞ்சிருச்சு. இப்போ வந்து ஒரு உருண்டையை எடுத்து அதை மாவில் இப்படி முக்கி இப்படி கட்டி வச்சுக்கோங்க. மாவில் முக்கி அதுக்கப்புறம் இப்படி ஒவ்வொன்றா சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் இப்படி எடுத்து அதே மாதிரி இப்படி முக்கி அதுக்கப்புறம் இப்படி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு மாவை எடுத்து அதுக்கப்புறம் இப்படி முக்கி அப்புறம் இப்படி சேர்த்துக்கோங்க. அப்புறம் ஒரு மாவை எடுத்து அதுக்கப்புறம் ஒரு மாவில் முக்கி அப்புறம் இப்படி சேர்த்துக்கோங்க. இருக்கிற உருண்டையும் மாவையும் இப்படி எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி நம்ம ஒவ்வொன்றா போட்டு எடுத்துக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி யாரெல்லாம் நீங்கள் மரவள்ளி கிழங்குல போண்டா சாப்பிட்ருக்கீங்களா கமெண்டில் சொல்லுங்கள். இதுதான் நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் சாப்பிட போகிறேன். அங்கே மாற்றி போட்டுக்கலாம்.
ஒன்றா மாற்றி போட்டுக்கோங்க. மாற்றி போட்டாச்சு. இங்கே பாருங்கள், சூப்பராக நமக்கு மழைக்கு இதமான மரவள்ளிக்கிழங்கு போண்டா ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். பாருங்கள், நமக்கு சூப்பராக வெந்துருச்சு பாருங்கள். பொன்னிறமாக போண்டா ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், தேங்காய் சட்னிக்கு ஒரு துண்டு தேங்காய், ஒரு பிஞ்சு புளி, காரத்துக்கு ஏற்ப பச்சை மிளகா. நீங்கள் கம்மியாக சேர்க்கணுன்னா சேர்த்துக்கோங்க. 4 பச்சை மிளகா, ஒரு 3 டீஸ்பூன் பொட்டுக்கடலை, தேவையான அளவு உப்பு. நம்ம இப்போ இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம் வாங்க. பாருங்கள், நம்ம சட்னி அரைச்சி வச்சு பாருங்கள். ரொம்ப மையாக அரைக்காதீங்க, இப்படி சொர சொரன்னு அரைச்சாதான் டேஸ்ட் நல்லாயிருக்கும் சட்னிக்கு. நம்ம இப்போ இதை தாளிச்சிக்கலாம். நம்ம தாளிக்கிறதுக்கு ஒரு கடாய் அடுப்பில் வச்சாச்சு. கடாய் ஹீட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு வரமிளகாவை ரெண்டாக பிச்சு போட்டுக்கலாம். கருவேப்பிலை சேர்த்தாச்சு. இப்போ நம்ம தாளித்து ஊற்றிக்கலாம். நம்ம இப்போ இதை ஊற்றிக்கலாம். எப்படி மொறு மொறுன்னு இருக்குன்னு தெரியுதா? யாரெல்லாம் இப்படி நீங்கள் மரவள்ளி கிழங்குல போண்டா இப்படி செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள். என்னோடய வீடியோ பார்த்து நீங்களும் வீட்டில் ஒரு முறை இப்படி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், நான் ஒரு போண்டாவை மொறு மொறுன்னு இருக்குது பாருங்கள். எண்ணெயே நமக்கு குடிக்கல பாருங்கள். எப்படி இருக்குன்னு பாருங்கள், நல்லா வெந்து நமக்கு சூப்பரான போண்டா ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். மரவள்ளி கிழங்கு போண்டா. இந்த மாதிரி என்னுடைய வீடியோ பார்த்து நீங்களும் வீட்டில் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், அதுக்கு தொட்டுக்க வந்து தேங்காய் சட்னி. இந்த மாதிரி வீடியோ பார்க்கணுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் டெய்லி போடுற வீடியோ உங்களை வந்து சேரும். பாருங்கள், சூப்பராக நமக்கு மரவள்ளி கிழங்கு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.